Seven days seven juices. திங்கட்கிழமை வெண்பூசணி, செவ்வாய்க்கிழமை பீட்ரூட் ஜூஸ், புதன்கிழமை கற்றாழை ஜூஸ், வியாழக்கிழமை பப்பாளி ஜூஸ், வெள்ளிக்கிழமை தேங்காய்பால், சனிக்கிழமை பன்னீர் திராட்சை, ஞாயிற்றுக்கிழமை கேரட் ஜூஸ். திங்கட்கிழமை வெண்பூசணி. வெண்பூசணி உடல் குளிர்ச்சி, குடல் இயக்கம், புத்துணர்ச்சி, மன அமைதி, கர்ப்பப்பை ஆரோக்கியம், உடல் சூடு இவற்றிற்கு சிறந்தது. செவ்வாய்க்கிழமை பீட்ரூட் ஜூஸ். தோல் வியாதி, இரத்த சோகை, கல்லீரல் நோய் பாதுகாப்பு, மூளை ஆரோக்கியம், செரிமான பிரச்சனை இவற்றிற்கு மிகச்சிறந்தது. புதன்கிழமை கற்றாழை ஜூஸ். எடை இழப்பு, சர்க்கரையை கட்டுப்படுத்தும், மலச்சிக்கலை போக்கும், வயிற்று கோளாறை சரியாக்கும், உடல் சூட்டை குறைக்கும், தோல் மினுமினுக்கும். வியாழக்கிழமை பப்பாளி சாறு. உடல் எடை குறையும், புற்றுநோய் செல்களை அழிக்கும், மாதவிடாய் காலத்தில் கழிவுகள் முழுமையாக வெளியேற்றும், நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும், இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை தேங்காய்பால். இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது, உடல் எடை குறைக்க உதவும், இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும், வாய் மற்றும் வயிற்று புண்களை குணப்படுத்தும், நினைவாற்றலை மேம்படுத்தும், இரத்த சோகையை தடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். சனிக்கிழமை பன்னீர் திராட்சை. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், தோல் பாதுகாப்புக்கு உதவும், சிறுநீரகக்கல் உருவாவதை தடுக்கும், உடல் எடை குறைக்க உதவும், பசியை கட்டுப்படுத்தும், புற்றுநோயை தடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை கேரட் ஜூஸ். சரும பளபளப்புக்கு உதவும், புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது, அஜீரணம் ஏற்படுவதை தடுக்கும், எடை குறைய உதவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும், இதயம் மற்றும் கண் பார்வைக்கு நல்லது.